பெத்த தாயும் தகப்பனுக்கு என்னையா சோறுதீங்க? ஒன்றும் கிடையாது. போய் எப்பான்னு கேட்டுரு. இந்த சில டிவி விளம்பரங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தாத்தா நல்லா தூக்கிட்டு இருக்காரு, பிள்ளை வந்து தோளை தட்டி பேரனை இதில் காட்டுறது பதிலாக அவர் என்ன சந்தோஷப்படுறாரு அந்த பேரனை பேரனை கொண்டு தாத்தா விடுங்க, அவர் சரியாக வளர்ப்பாரு. அமெரிக்காலேருந்து சில பிள்ளைகள் வந்து தகப்பன்மாரெல்லாம் கூட்டு போகுது அங்கே வேலை பார்க்க. அவளுக்கு அங்கே வேலைக்கு ஆள் என்ன, கிழவனை கூட்டு போய் கிழவன் அங்கே செயலிழந்தான்னு வைங்களேன், உடனே கொண்டு ஊரில் விட்டுருது. என்ன கேட்டா இதுதான் இங்கே முதியோர் இல்லம்க்கா, அவர் சொந்த வீடு, அவ ஒப்பனை கொண்டு விட்டுட்டு அமெரிக்கா கூப்பிடுதான். இவர் நம் எங்க ஊருக்காரன் போக மாட்டான் தெரியும். என்னச்சே அங்கே வேலைக்கு ஆள் இல்லைன்னு என்ன கூப்பிடுதா, எனக்கு பிறந்த நாயை எனக்கு தெரியாதாங்கார் அவர். சொக்கலிங்க சொக்கலிங்க பிள்ளை தாத்தா சொல்றார், நான் போக மாட்டேன்ட்டார். போயிடாதீங்க, இதெல்லாம் டேஞ்சர் அப்படின்னு. அப்பா அம்மா வச்சுக்கிடுங்க கூட. கிழவி எவ்வளோ மருந்து கொடுப்பா தெரியுமா? வெளிக்கு போலனா வெத்தலை கம்பில் விளக்கெண்ணெய் தடவி ஏனஸ் கொல்ல செறிவா. நம்ம நாட்டில் தான் ரெண்டு காலை வச்சு அதில் வச்சு வெளிக்கு விடுவாங்க. இப்போ அமெரிக்காவில் அதை வீடியோ எடுத்து போட்டு காமிக்க, அப்படி வைய ஏனஸ் கோலுக்கு உடனே நம்ம ஃபைன் மெத்தட் செருப்பை கொண்டு அடிச்சிடும் நாயை. ஒன்று உங்க அம்மா அப்படி தான் வளர்த்தா என்னல ஃபைன் மெத்தட்? இவன் ஃபைன் மெத்தடுங்க, இவனை அம்மா அப்படி தான் வச்சா. மொத்த இன்னும் அக்கீஸ்னு ஒன்று மாட்டி விட்டுதாளுவோ, அதுக்குள்ளே எல்லாம் போயிருமாமே. விடிய காலம் வரை ஈரமாகுதுங்க. எங்குள்ள எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தன் எம்சிஏ படிச்சப்ப அது பெரிய ஆட்களுக்கு வருமா மாமான்னா பேருமா நீ வேற அஞ்சு நாள் சர்வீஸை முடிச்சுட்டு வந்து அலட்சிக்கலாம்லாங்க அவன். அந்த காலத்தில் கிளவிலாம் வெளியே போன சின்ன மல் துண்டை வச்சு தொடச்சி போட்டுருவாள் தெரியுமா? அது சேரவும் செய்யாது, புண்ணு வராது. இதெல்லாம் புண்ணு வந்துருமியா. அதில் ஒருத்தன் சொன்னான், நாங்கள் மூணு லிட்டர் கொள்ளளவு கொண்டதை தயாரிச்சிருக்கிறோம். அதுக்கெல்லாம் இன்ஜினியர் இருப்பான் போல தெரியுது அதை தயார் பண்ண. அதுக்கு எவனா பொறியியல். மகிழ்ச்சியா இருங்க, சிரிச்சிங்கல்ல, அப்ப சிரிக்க முடியுதுல்ல, பிறதுக்கு குரங்கு மாதிரியா இல்லை தானே பாதி பேரு. சிரிங்கப்பா. நம்மளே பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கான், நமக்கே பயமா இருக்கு என்ன அளவுக்கு நம்மளை பார்க்கான். இதுதான் எனக்கு பிடிச்சி. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஊருக்கு மட்டும் நான் போக மாட்டேங்க. சிரிக்க வச்சா சிரிக்க மாட்டான், அழ வச்சா அழ மாட்டான், எந்திரிச்சாவது போய் தொல்லையிலாம்ல புரியும், போகவும் மாட்டான். ஐயோ உங்கள் மாவட்டத்தில் தான் இருக்கு. ஐயாயிரம் பேரும் நம்மளே வேற பார்த்துட்டு இருப்போம். நான் அந்த ஊர் தலைவர்கிட்ட கேட்ட எல்லாம் மாப்பிள்ளை எல்லாம் கஞ்சா அடிச்சிருக்கான், அவன் கெட்டிக்காரன், நான் அடிக்காம ஊரில் அடிக்க மாட்டான், அவன் ஊரை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். அடுத்த தேர்தலையும் அவள் தான் பிரசிடண்ட் சண்டாளப்ப. ஆனால் அது பக்கத்தில் பத்து அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு ஊர் இருக்குது, முஸ்லீம் ஊர். இஸ்லாமியர்கள் எப்படி ரசிப்பாங்க தெரியுமா? பகை பண்ணாதீங்க, யாரையும் பகை பண்ணாதீங்க. உங்களுக்கு பெரிய ஆபத்து வருமோ உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் தான் உங்களுக்கு உறவா வரும், அவங்க ஜாதியோ மதமோ வராது. புரியுதா? மாணவர்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? வாத்தியாரை படிக்க வைக்கணும். இவன் தினசரி கேள்வி கேட்டால் வாத்தியான் பயந்து படிக்கணும். அந்த பயலோ பள்ளியிடத்தை கேள்வி கேட்பான். பயலோட என்ன நினைக்கான், அம்மாவுக்கு அப்பாவுக்கு துட்டு கொழுப்பு நம்மளை கொண்டு சேர்க்காங்க படிச்சான்னா. ஆனால் எல்லா பயலுக்கும் ஒரு பைக் வாங்கியிருந்தானுவா. இந்த செல்போனை ஒழிக்கணும்யா. திருநெல்வேலியில் ஒரு பொண்ணு அப்பனை தற்கொலை பண்ண வச்சுட்டு, அவர் கஷ்டப்பட்ட ஒரு நாடார், முப்பத்தாயிரம் ரூபா செல்போன் வாங்கி கொடுங்க. அவர் எங்கேயோ பத்து வட்டி கடன் வாங்கி கொடுத்துட்டார். கடையில் போய் நின்றுட்டு எது வேண்டாம், எனக்கு நாற்பத்தாயிரம் ரூபா செல்போன் வேணும்.
என்ன பேச போற? உங்க அப்பன்டையா பேச போற? உங்க அம்மாட்டையா பேச போற? ஏதோ ஒரு நாய்கிட்ட பேச போற. ரெண்டு மரத்துக்கு இடையில இருந்து அந்த நாய் கடைசியில் விட்டுட்டு போறான். இதுக்கு என்னதுக்கு நாற்பது சாதாரண ரெண்டாயிரம் ரூபா ஃபோன்லேயே அந்த நாயை விரட்டிடலாமே. கரஸ்பாண்டன்ட்டும் முதல் முதல்வரும் என்கிட்ட அழுதாங்க, ஐயா இதெல்லாம் திருத்தணும், ஐயா வந்தான் சொல்லணும். இதில் இன்னொன்று பாருங்க, இந்த கல்யாணம் நிச்சயம் பண்ணோடனே மாப்பிள்ளை ஒரு செல்போன் கொடுக்குறான். என்னத்துக்கு நாய் தாலி கட்டினா தானே மாப்பிள்ளை. எங்கள் வீட்டில் என் வளர்ப்பு பெண் பெரிய பெண்ணுக்கு கல்யாணம் வச்சிருந்தேன். உறுதி பண்ணுற அன்னைக்கு மாப்பிள்ளையோட அம்மா எந்திரிச்சா, அந்த செல்போன் நான் எதுக்கு என் பையன் கொடுத்தான், உன் பையன் இருபத்தேழாம் தேதி தாலி கட்டினா தான் எனக்கு மருமை, செல்போனை கொண்டு போயிடலாம் கல்யாணத்தை நிறுத்திடும். ஏன்னா சேலத்தில் ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை செல்போன் வாங்கி கொடுத்துருக்கான். அந்த பிள்ளை தினசரி காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு பேசி வேற ஒரு பையன்ட்ட பேசி அவங்க கூட போயிட்டு. ஆனால் நேர்மையான பிள்ளை, மாப்பிள்ளை போயிருக்கான், செல்போனை கொடுத்துட்டு கொண்டு போ. பொய் சொல்லலை. அந்த மாடியில் என் தம்பி ப்ரொஃபஸர் இப்போ முதல்வர் ஆகிட்டான், அவன் தான் சொன்னான், என்னாச்சு இப்படி கூத்து நடந்துட்டாருன்னா. நடக்கும் விடு. இன்னொன்று கேட்கங்க, ஒரு பொம்பளை பிள்ளை ரெண்டு மரத்துக்கு இடையில செல்போனில் பேசினா வப்பண்டையா பேசும். இன்னொன்று கேட்க, வீட்டில் ஃபோன் வந்துன்னா பிள்ளை எந்திரிச்சு போச்சுன்னா அப்பனும் அம்மாவும் கண்டுபிடிக்க எங்கே டிப்பாருன்னு கேட்கணும்ல. டேய், நீங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவிடா, ஒருவேளை அப்பா உயிரோடு இருந்து உங்கள் நீங்கள் யாராவது என்னை பார்த்தா எப்பா எந்த பையட்டையும் ஏமாறாமல் நல்ல வாழ்க்கை வாழுதே நீ சொன்னாலே போதும்டா அப்பா சந்தோஷம், கைதட்டு பத்தாயிரம் பிள்ளை பத்தாயிரம். ஆனால் இன்னொன்று, முன்ன மாதிரி பொம்பளை பிள்ளை இப்போ ஏமாறல, கொஞ்சம் யோசிக்கணும். சந்தோஷமா இருங்கய்யா. ஒன்று வேண்டாம், ஒன்று தான் சொல்லித்தரேன். வாழ்க்கையில் எந்த சிக்கல் வந்தாலும் வள்ளுவர்கிட்ட அது ஒரு கேள்வியாக கொண்டு போங்க, என்றால் பதில் சொல்லித்தரேன். எல்லா மதத்துக்காரனுக்கும் எல்லா இனத்துக்காரனுக்கும் எல்லா மொழிக்காரனுக்கும் அவன் பதில் சொல்லுவான். நமக்கே சில நேரம் சந்தேகம் வருது, ஒரு ஆள் தான் எழுதுனானோ நிறைய சேர்ந்து எழுதுனானோ அப்படி எழுதுறாரு. அதுலேயே களவாண்டுருவான் உழைவனும். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கவிஞன் குறுந்தொகையில் களவாண்டுருவான். நான் உனக்கு எல்லாம் குறுந்தொகையிலேருந்து களவாண்டானமே. உடனே அவன் நண்பன் எனக்கு ஃபோன் பண்ண, ஐயா அதை மேடையில் சொல்லுவாங்க, எல்லாம் அவன் களவாண்டான்னு சொல்லக்கூடாது, இங்கே என்ன அர்த்தம்? இந்த ஜல் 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 எனும் சலங்கை ஒலின்னு ஒரு பாட்டு பாசத்தில் தலைவரை இறந்து போன மாதிரி காட்டுனாலே படம் ஓடலை. சரோஜாதேவி வரும் போட்டோம், அதெல்லாம் ஒரு கண்ணுக்கு அழகாக இருந்தது அந்த பொம்பளை எல்லாம். அதெல்லாம் எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்க நடிகைலாம் அழகாக தான் இருக்கா, ஃபேனை ஸ்பீடாக வச்சா பறந்துருவா போல இருக்கா. சரோஜாதேவிலாம் புயற் காற்று அடித்தாலும் அசையாது. எல்லாம் மனசுக்குள்ள வச்சிருக்காங்க, நடிக்காங்க ஐயா. அதுல அந்த அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன், முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன் கண்ணதாசன். அவர்லாம் பாட்டு எழுத பக்கத்துலேருந்து பார்க்கணுயா, அவன் கடவுள் பிறப்பு. இப்படி போய் உட்கார்றாரு. ஸ்ரீதர் வந்து கேட்கிறாரு போலீஸ்காரன் மகளுக்கு, காந்தர்வ கல்யாணம் பண்ணாங்க, என்ன தடா மலர் மட்டை குப்பை எல்லாம் எழுதியாச்சு பாடா அப்படிங்காரு. விஸ்வநாதன் ஹார்மோனியத்தோட அனந்தராவ் தபேலோட இவருக்கு ஒரு திண்டு போட்டிருப்பாங்க. நல்ல நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், செட்டியாருங்கிறது இதில் காட்டு இழந்தேன், பிள்ளைவாள் சும்மேரி அப்படிம்பாரு. அவர் ஸ்ரீதர் சொல்லி சொல்லி எங்க சொல்லு என்ன கேட்கிறார், பொன்னன் பேன் சிறு பூவன் பேன் இந்த கண்ணன் பேன் வேறு என்னன் பேன் மள மள மளம் சொல்லுவார்.
அங்கேருந்து எம்ஜிஆர் படத்துக்கு போனோம். அங்கே என்ன தொட்டு விட தொட்டு விட தொடரும், கை பட்டு விட பட்டு விட வளரும், பக்கம் வர பக்கம் வர மயங்கும், உடன் வெட்கம் வந்து வெட்கம் வந்து தயங்கும், பெண் பார்க்க சென்ற போது தலை மண் பார்க்க நின்ற மாது தென் பாண்டி சேலை குலுங்க என்னை சேர்ந்தாளே கண்கள் மயங்க முத்தான கண்ணி நகையும் முதலாத காதல் கதையும் மத்தான் அழைக்க மளமளமளம். அவன் அதுக்கு பிறந்தவன். அவர் தான் சொல்லுவார், ஒரு இந்திய நாடு போல் சம்பாதித்து இந்திய நாடு போல கடன் வாங்கியவன் நான் தான் பாரு. ரொம்ப ரசனையான ஆள். அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வாரன்ட்டு வரமாட்டார்னு அவன் பயந்துட்டு இருக்கான். போய் மேடலை சொல்றாரு, வருவானோ வரமாட்டேன் என தந்தி தருவானோ என்று தவித்திருந்த மன்றத்தீருங்கார். எங்கேயோ கூட்டத்துக்கு போன இன்னொரு கூட்டத்துக்கு போயிடுவார் அவர் பாட்டுக்கு. குழந்தை தப்பே கிடையாது அவர்கிட்ட. என்ன மேதை அவங்களாம். ஜெயகாந்தன் அவன் எழுதின எழுத்து ஒவ்வொன்றும் நிற்குமே. அந்த முப்பது அந்த ஒரு ஒரு பையன் ரொம்ப நெருங்கி பிள்ளை வீட்டுக்கே வந்துடுறான் பின்னால். அவள் வீட்டுக்குள்ளே போனே கதவை திறந்தோம், அந்த பிள்ளை எதிர்பார்க்க பின்னாலேருந்து நம்மளை கட்டி பிடிப்பான் அப்படின்னு. அதனால சுவிட்சை போட லேட்டாக நிற்காது அந்த உணர்வு. இவன் கட்டி பிடிக்கல, தொடவும் இல்லை. அப்போ மனசுக்குள்ள நினைக்கலாம், இவனும் ஒரு கல்யாண காகிதத்தோடு வருவான் என்னிடம். அவனா என்ன ஆளியா சண்டாள. ஒரு கவிதை எழுத்தார், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அட்சய பாத்திரம் வயிறு படைத்தீர், அட்சய பாத்திரம் படைத்தீரா, லட்சை இல்லாமல் சுகித்தீரே, ஒரு லாகிரி பொருளை வெறுத்தீரா, ம பத்தினி கதைகள் படிப்பீரே, உன் மச்சினி கிடைத்தால் விடுவீரான்னாரு. அது ஒரு ஐயங்கார்ட்ட சொன்னாங்க, பிரமாதம்னா. உடனே இந்த அம்மாட்ட சொன்ன தங்கச்சி உடனே ஊருக்கு அனுப்புங்க, ஐயங்கார் சரியில்லை. மகிழ்ச்சியா இருங்க, வள்ளுவன்ட்ட போயிருங்க. எங்க தந்தையார் சொல்லி தந்தேன், உனக்கு என்ன பிரச்சனை அவன்கிட்ட போய் கேளு, எந்த காலத்திலையும் அவன் பதில் சொல்லுவான். நான் மிரண்டிருக்கேன் அந்த ஆள்கிட்ட, பொய் இல்லை. வள்ளுவனை படிங்க. இந்த மேடையில் பேச மாதிரி வள்ளுவன் எழுதிய குறள், குறள் எழுதியது வள்ளுவன், அப்படியே சொல்லிட்டு இருக்கான். கற்றதனால் ஆயவை நென்கொள் வாலறிவன் நற்றாள் தொழாரின். அவன் மிகப்பெரிய ஒருத்தனை ரொம்ப படித்தவன் வள்ளுவட்ட ஒத்துக்க மாட்டேங்க. ரொம்ப அறிவானவங்கயோ படிச்சிருக்கான்னு சொல்ல, அறிவு வேற படிப்பு வேறங்க. கல்வி வேறு அறிவு வேறு. எந்த பல்கலைக்கழகங்களும் அறிஞர்களை தயாரிக்க முடியாது. ஜெயகாந்தன் சொல்வார் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, சில அறிஞர்கள் பல்கலைக்கழகங்களை மாட்டி தப்பித்து வந்திருக்கிறார்கள் என்பார். எல்லாம் விற்கானே. மதுரையில் சாக்ரட்டிஸு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தன் அரசரடியில் எம்காம் எம்ஏலாம் விற்கான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா. மதுரையில் ரெண்டு பேராசிரியர் என்ன அவன்கிட்ட கூட்டி போயிட்டான், எதுக்கு தம்பி எம்ஏ வாங்கிடலான்னா. அந்த ஆள் ஏதோ ஒரு பொய்யான யூனிவர்சிட்டி வச்சுக்கிட்டு நான் எப்படி ஆள் சாயங்காலம் அரசியல் கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் ஜான்சி ராணி பார்க்க சொல்லிட்டேன், இங்கே ஒரு கல்வி வள்ளல் பட்டங்களை வழங்கி கொடுத்துருக்கானே எஸ்பி அவர்கள் என்ன நைட்டே கைவிட்டானோ. அவன் பொண்டாட்டி அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தா திருநெல்வேலிக்கு. இவ்வளோ பெரிய வீட்டில் எல்லாத்துக்கும் நல்லதுதான் செய்வீங்க, ஏன் என் புரு உன் புருஷன் நல்லது பண்ணல, அதனால் நான் அவனுக்கு நல்லது செய்யலை. எவன்லாம் நல்லது செய்யல அவனுக்கு நம்ம எதுக்கு நல்லது செய்யணும்? தப்பு இல்லையா? இளைஞர்கிட்ட சொன்ன, நல்ல பிள்ளைகளாக இருக்காங்க, தப்பான பழக்கத்துக்கெல்லாம் போயிடாதீங்க, நான் கும்பிடுறேன், உடம்பும் போயிடும் நல்லா. பத்தம் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டி ஆடி ஓடி ஆடி முடிந்த பின்பு செத்து கிடக்கும் பணத்தருகே. இனி பட்டினத்தார் சொல்றாரு, ஒருத்தன் செத்து கிடக்கான், பட்டினத்தார் போய் உட்காந்து அழுதாரு. வீட்டுக்காரங்க கேட்டுங்க, சாமி உங்களுக்கு ஒரு உறவா இல்லை, நீங்களாம் நாளைக்கு செத்து போவீங்களேன்னு உங்களுக்காக அழுதுன்னு இருக்காரு அவர். பட்டினத்தார் அழுத பயலுக்கு உணர்த்துறாரு, நீ என்ன செத்து போகல.
கத்துங்கணக்கென்ன கைலாபுரி காலத்தி காலத்தி ஏகம்பனேன்னு அவர் ஏகாம்பரேஸ்வரர் கூப்பிடுறாரு. அது ஒரு புலவி என் தலைமையில திருவள்ளுவர் இடத்துல போறான். காலத்தி காலத்தியே கம்பனேன்னு இருக்கான். அது காலத்தி ஏகம்பன், ஏகாம்பரேஸ்வரர். என்ன இன்னொரு தடவை சொல்லுங்க, காலத்தியே கம்பனேங்க. நான் தான் சொன்னேன், கம்பர் கம்பராமாயணம் எழுதினார். காலத்தியப்ப கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் ரெண்டையும் சேர்த்து புலவர் சொல்லுகிறார். நான் கூட்டம் சிரிச்சுட்டான். அவனுக்கு உடனே அவமானமாயிட்டு, எல்லோரையும் அசிங்கப்படுத்தக்கூடாது, நான் தெரியலன்னா எதுக்குல பாட்டு சொல்லுவேன், நான் கேட்பேன் தெரியுமில்ல, எவனா முட்டா பையில தலைவரை வச்சு சொல்லி கேட்டுக்கிடுவான். சரி சரி சரி, நல்லா இருங்க ஐயா, சந்தோஷம் உங்களை பார்த்தேன். உங்களால தான் ஐயா நான் உயிரோட இருக்கேன். இந்த அத்தனை என்ன எங்க அம்மாவும் அப்பாவும் என்ன தவறு செஞ்சாங்க தொட்டுக்கிட்டு நல்லா இருங்க.
யாரையும் விடாம அப்படின்னு.